Hi friends, welcome to our channel Thilaga Style.
இப்போ வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து இன்றைக்கி வந்து பழைய சோறு வந்து சாப்பிட போகிறேன். அந்த பழைய சோறை வந்து எந்த மாதிரி வந்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பழைய சோறுனா வேறு ஒன்றும் இல்லை, முந்தின நாள் வந்து பொங்குன சோறை வந்து மிச்சம் இருக்கும். அதை வந்து தண்ணி ஊற்றி போட்டோம்னா அதான் வந்து பழைய சோறு. அதை வந்து நான் ஒரு மண் சட்டியில் வந்து போட்டிருக்கேன். மண் சட்டியில் வச்சு பழைய சோறு வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் பழைய சோறு வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. பழைய சோறுக்கெலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ஏன்னா பழைய சோறு வந்து அவ்வளோ ஒரு சத்தான ஒரு சாப்பாடு. அதை வந்து சாதாரணமாக ஒரு உப்பு போட்டு சாப்பிட்றதோட நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த வெயில் காலத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சாப்பாடுனா சொன்னால் பழைய சாதம் தான். இப்போ நம்ம வந்து அந்த பழைய சோறை வந்து நான் ஒரு சட்டியில் வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு உப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு அடுத்து நான் இதில் வந்து தயிர் இல்லைன்னா மோர் வந்து சேர்த்துக்கோங்க. இதை வந்து சேர்க்கும் போது தான் நம்மளோட பழைய சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ வந்து நான் தயிர், நான் வந்து மோர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து இந்த பழைய சோறுலேயே நம்ம வந்து போட்டுருவோம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுட்டு நம்ம வந்து இப்போ இந்த சோறை வந்து நம்ம நல்லா வந்து பிசையணும். பிசைஞ்சாதான் நமக்கு வந்து பழைய சோறு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பழைய சோறை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். ஒரு காரசாரமாக வந்து ஏதாவது ஒன்று ஊறுகாய் இல்லைன்னா கருவாடு இல்லைன்னா மீன் ஏதாவது வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு அட்லீஸ்ட்டு டெய்லி ஒரு டைம் சாப்பிடலாட்டாலும் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு நாளாவது வந்து பழைய சோறு வந்து சாப்பிடுங்க. நம்ம உடம்போட சூட்டை வந்து நல்லா வந்து குறைக்கும். கண்டிப்பாக வந்து பழைய சோறு வந்து ஒரு டைம் வந்து சாப்பிட்ருங்க வெயில் நேரத்துக்கு வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.